ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா காவேரி பாலம் பக்கத்தில் இருக்க ஒரு அழகான காட்டழகிய சிங்கர் கோவில் தாங்க போகிறோம். இந்த சிங்கப்பெருமாள் கோவில் பார்த்திங்கன்னா இங்கே பாலத்துலேருந்து கொஞ்சம் நியரில் தான் இருக்குது. காவேரி பாலம் தாண்டினோடனே அந்த முகனையில் திரும்பினோம்னா நடக்கிற தூரத்தில் தான் இந்த கோவில் இருக்குங்க. ரொம்பவே அழகான ஒரு கோவில். பார்த்திங்கன்னா இந்த சாமி வந்து ரொம்ப சக்தி உள்ள சிங்கப்பெருமாள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்ம Trichyயில் ரெண்டு இடத்துல தாங்க இருக்குது. ப ஒரு காவேரி பாலம் ஒன்று, இன்னொன்று வந்து திருவானைக்காவலில் ஒரு காட்டழகிய சிங்கர் இருக்கார். ரெண்டு பேர் தான் இங்கே காட்டழகிய சிங்கர். ரொம்பவே அழகான பெருமாள் வந்து இங்கே வந்து அழகான ஒரு கோவிலில் உட்காந்துருக்காரு. நானுமே சாமி கும்பிட்டுட்டு இப்போ தான் வெளியில் வரேன். இந்த கோவிலோட மகிமை பார்த்திங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்குது. நிறைய பேர் இங்கே வந்து கோவிலில் வந்து வேண்டுதல் செஞ்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு போகிறாங்க. அது வந்து ரொம்பவே நிறைவேறுது. மன திருப்தி, மன நிம்மதி எல்லாமே இங்கே கிடைக்குது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா சுற்று வட்டாரம் ஃபுல்லாக தண்ணி தாங்க. அந்த காவேரி ஃபுல்லாக வாட்டருக்கு நடுவில் இந்த கோவில் இருக்குது. பார்த்திங்கன்னா சுற்றிலும் பார்த்திங்கன்னா காவேரி வாட்டர் தான். அதே பக்கத்துலேயே ஒரு சின்ன கோவில் ஒன்று இருக்குது, படித்துறை இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா எல்லோரும் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து சாமி கும்பிட்றாங்க. அந்த மாதிரி நிறைய ஸ்பேஸ் இடங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அங்கே பார்க்குற இடங்கள் எல்லாமே அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா சுற்றிலும் தோப்பு, பின் சைடு ஃபுல்லாக காவேரி தண்ணீர் பார்த்திங்கன்னா எல்லா இடமும் சூழ்ந்திருக்கு பாருங்கள். இந்த பெருமாள் கோவிலை பாருங்கள். இவர் வந்து சிங்கப்பெருமாள் தான் வந்து லட்சுமி தேவியோடு இருக்கார் இந்த இடத்துல. ரொம்பவே சிறப்பு வாய்ந்த கோவிலுங்க. நம்ம Trichyயில் பார்த்திங்கன்னா இது அழகான கோவில்னு சொல்லலாம். ரொம்ப அருமையாக இருக்குது. பின்னாடி பாருங்கள், அந்த காவேரி வாட்டர் ஃபுல்லாகவே இருக்குது பாருங்கள். எல்லா பக்கட்டும் காவேரி வாட்டரு. அதுக்கு பக்கத்தில் கோவில் பார்த்திங்கன்னா அருமையான ஒரு தனிப்பட்ட ஒரு கோவில், அழகான கோவில். இவ்வளோ சிறப்பு இங்கே இந்த Trichyயில் இருக்குங்க. ஓகேவா? நீங்களும் வந்து இந்த ஒரு திருப்பு நம்ம Trichy Srirangam வந்துட்டு காவேரி பாலத்து பக்கத்தில் இருக்க லட்சுமி நரசிம்மரை ஒரு திருப்பு வந்து வேண்டுதல் பண்ணிட்டு போங்க. ரொம்பவே சக்தியாக இருக்குது. அதே மாதிரி ரொம்ப அந்த நிம்மதியாக அந்த இடமும் ரொம்ப அழகாக சுத்தமாக இருக்குது. பின் சைடு பாருங்கள், ஃபுல்லாகவே ஆறு காவேரி தான் ஓடிட்டுருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த கோவில் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா காவேரி பாலத்துலேயும் நியர் பக்கத்துலேயே இருக்கிறதுனால அவ்வளோவா தெரியல யாருக்கும். இதை நம்ம வந்து சொல்கிறோம் அப்படின்னா இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், எவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களும் பார்த்து ரசிக்கணும். அதே மாதிரி சாமி கும்பிட்டுட்டு அந்த சக்தியெல்லாம் உங்களுக்கும் கிடைக்கணும். எல்லாரும் வாழ்க வளமுடன். அதனால் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இந்த வீடியோஸ் அதுக்காக தான் எடுத்து போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள், சிறப்பாக இங்கே வந்து வழிபட்டுட்டு போங்க. ரொம்பவே அழகான சக்தி வாய்ந்த கோவிலுங்க. இங்கே பாருங்கள், நிறைய மக்கள் வந்து இந்த இடத்துல வந்து படித்துறையில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே இருக்க இந்த கோவிலுக்கு போயிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட வீடியோ பிடிச்சா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த நியர் மலைக்கோட்டைக்கு பக்கத்தில் தாங்க பார்த்திங்கன்னா இந்த பக்கத்து பாலம், அந்த சைடு பாலத்தில் மலைக்கோட்டை இருக்குது. ரெண்டுமே பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கிற இந்த ஒரு நடு இடத்துல தான் இந்த ஒரு கோவில் அமைஞ்சிருக்கு. எல்லாமே சுற்றிலும் காவேரி தண்ணி தான். அதுக்கப்புறம் எய்தாப்பில் பார்த்திங்கன்னா மலைக்கோட்டை அந்த சைடு, இந்த சைடு சிங்கப்பெருமாள். எல்லாத்தையும் சிறப்பாக நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கேன். நானும் கிளம்பியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் சாமி கும்பிட்டுட்டு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு சப்மிட் பண்ணிட்டேன்.